இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய். நானும் உன்னை சிநேகித்தேன். ஆதலால் உனக்கு பதிலாக மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களையும் கொடுப்பேன். ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். ஒரு போதகர் ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டு ஒன்றை எடுத்து தன் சபையில் உள்ளவர்களை பார்த்து, யாருக்கு இந்த பணம் வேண்டும் என்று கேட்டார். பலரும் தங்கள் கைகளை உயர்த்தினார்கள். போதகர், இதை உங்களில் யாருக்காவது ஒருவருக்கு கொடுக்க போகிறேன், ஆனால் அதற்கு முன் நான் ஒன்று செய்ய போகிறேன் என்றார். சபை மக்கள் எல்லாரும் அவரை பார்த்து கொண்டிருக்க அவர் அந்த ரூபாய் நோட்டை எடுத்து கசக்கிவிட்டு, இன்னும் யாருக்காவது இந்த நோட்டு வேண்டுமா என்று கேட்டார். அப்போது மக்கள் கைகளை உயர்த்தினார்கள். அப்பொழுது அவர் அந்த நோட்டை தன் கால்களில் உள்ள செருப்பால் மிதித்து அழுக்காக்கி அதை கசக்கி, இன்னும் யாருக்காவது இந்த நோட்டு வேண்டுமா என்று கேட்டார். அப்பொழுது மக்கள் கைகளை உயர்த்தினார்கள். அப்போது அவர் தன் சபை மக்களை பார்த்து, எனதருமை தேவ ஜனங்களே, இன்று ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொண்டீர்கள். இந்த ஐநூறு ரூபாய் நோட்டு எத்தனை அழுக்கானாலும் அது தன்னுடைய மதிப்பை இழக்கவில்லை. அது எத்தனை கசக்கப்பட்டாலும் அது ஐநூறு ரூபாய் மதிப்பு உடையது. இது அழுக்கானதினால் அதன் மதிப்பு ஒரு நாளும் குறைந்து போகவில்லை. நம் வாழ்விலும் நாம் எத்தனை அழுக்கானவர்களாயிருந்தாலும், நம்முடைய சூழ்நிலைகளினால் பாதிக்கப்பட்டிருந்தாலும், நாம் ஒருவருக்கும் பிரயோஜனம் இல்லாதவர்கள், நாம் மதிக்கப்பட தகுதியற்றவர்கள் என்று நம்மை நாமே தாழ்த்தி கொண்டாலும் கர்த்தருடைய பார்வையில் நாம் என்றும் கனம் பெற்றவர்களே. நாம் அழுக்கானவர்களாயிருந்தாலும் கர்த்தராகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினால் கழுவப்பட்டிருந்தால் நாமும் கர்த்தருடைய பார்வையில் மிகவும் விலையேற பெற்றவர்களே என்று கூறினார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, அப்படியே நம் பாவங்கள் சிவப்பானதாக அல்லது இரத்தாம்பர சிவப்பாயிருந்தாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மாசற்ற விலை மதிப்பற்ற இரத்தத்தால் கழுவப்படும் போது அது உறைந்த பனியை போலவும் பஞ்சை போலவும் வெண்மையாகும். அப்படி கழுவப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் கர்த்தருடைய பார்வையில் விலையேற பெற்றவர்கள். இதைதான் வேகா வேதாகமம் ஆம் வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் பாவங்கள் சிவேர் என்றிருந்தாலும் உறைந்த மழையைப் போல் வெண்மையாகும். அவைகள் இரத்தாம்பர சிவப்பாயிருந்தாலும் பஞ்சை போலாகும் என ஏசாயா ஒன்று பதினெட்டில் வாசிக்கிறோம். அந்த ஐநூறு ரூபாய் நோட்டு எத்தனை அழுக்காயிருந்தாலும் அதன் மதிப்பு எப்படி குறையாதோ அதை போல நாம் எப்பேற்பட்ட பாவிகளாயிருந்தாலும் நம்முடைய ஆத்துமா விலையேற பெற்றதாய் இருக்கிறபடியால் அதற்காக தம்முடைய சொந்த இரத்தத்தையே சிந்தி நம்மை விலை கிரயம் கொடுத்து சத்துருவின் அந்தகார பிடியிலிருந்து நம்மை விடுதலையாக்கி அவருடைய ராஜ்யத்தில் நம்மை சேர்த்த நமது ராஜாவை நாம் ஆராதிக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுவார், நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் உனக்கு பதிலாக மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களையும் கொடுப்பேன் என்று. ஆம் பிரியமானவர்களே, நாம் எப்பேற்பட்ட கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் சரி, கர்த்தர் நம்மேல் வைத்த கிருபையால் தேவனின் பார்வையில் விலையேற பெற்றவர்கள். உங்கள் மதிப்பை கூட்டிக் கொண்டே இருக்கும் தேவனாகிய கர்த்தரை விட உங்களை மதிப்பவர் இந்த உலகில் யாருமே இருக்க முடியாது. எனவே எதை குறித்தும் கலங்காதிருங்கள். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா உம்முடைய மாசற்ற ரத்தத்தினால் எங்களுடைய பாவங்களை கழுவி சுத்திகரித்து அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, எங்களை விலையேற பெற்றவர்களாய் நீர் மாற்றி இருக்கிறீரே தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, அதை உணர்ந்து நாங்கள் இந்நேரம் உம்மை ஆராதிக்க கர்த்தாவே நீர் எங்களுக்கு கிருபையை கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே, எதுவும் கர்த்தாவே எந்த பாவமும் உம்மை விட்டு எங்களை கர்த்தாவே தூரம் ஆண்டவரே அப்பா பிரித்து விடாதபடிக்கு ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா. ஆண்டவரே, உம்மையே கிட்டி சேர்ந்து விலையேற பெற்றவர்களாய் நாங்கள் வாழ உமக்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாயிருக்க அப்படிப்பட்ட கிருபையை தாரும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.